பன்னீர் சங்கம் ஒரு வலிமையான அமைப்பு உங்களுக்கெல்லாம் தெரியும் அந்த வலிமை எப்படிங்கிறது இப்போது மாமல்லபுரம் மாநாடு உங்களுக்கு நிரூபித்து காட்டுச்சு இருந்தாலும் கூட இடையில் நீங்கள் இன்னும் காத்திருக்கிறது கேள்வி கேட்குறதெல்லாம் உங்களுக்கு கடமை செய்கிறீங்க நாங்களும் சொல்ல கடமைப்பட்டுருக்குறோம் ஒரு கட்சின்னா உட்கட்சியில் சின்ன சலசலப்பு பிரச்சனைகள் வர்றது ஒரு நெருக்கடி வர இயல்பு தான் எந்த கட்சியும் எல்லா கட்சியிலும் இல்லாமல் அப்படி இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு நெருக்கடியான சூழல் உருவாகி இருக்குது நான் மறைச்சு பேசலை இதாக பேசல உருவாகி இருக்குது இது பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறது ஒரு குடும்ப பாசத்தோடு இருக்கிற கட்சி உங்களுக்கு தெரியும் அந்த குடும்ப பாசத்தில் இருக்கிற கட்சி ஒரு சின்ன நெருக்கடி ஏற்பட்டால் கூட அது மிக விரைவில் சுமூகமான தீர்வு ஏற்படுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது உதாரணத்துக்கு ஐயா கிட்ட நேற்று இரவு வரைக்கும் நான் பேசணும் எங்கள் சென்னை அன்புமணிக்கிட்ட இரவும் பேசினேன் இப்போ காலையிலையும் பேசினேன் அதனால் ஏன் ஆசையெல்லாம் எங்கள் நோக்கம்னா என்னென்னா ஒரு சுமூகமான தீர்வு மிக விரைவில் வரணும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வலிமையை மேலும் அதிகரிக்கணும் மிக விரைவில் ஒரு வலிமையாக தேர்தலை சந்திக்கணுங்கிறதா எங்கள் ஆசை இல்லை அதுக்குண்டான முயற்சியில் இருக்கிறோம் இப்படி நாங்கள் முயற்சி எடுக்கிற அதே நேரத்தில் நம்ம ஊடகம் என்பது மிக சக்தி வாய்ந்தது ஒரு தனி மனிதனை விட ஒரு மிக சாதாரணதில்லை ஒரு ஊடகத்தில் அது பத்திரிகையிலேயோ தொலைக்காட்சியில் ஒரு செய்தி வருதுன்னா நாடு முழுசும் பார்க்குறாங்க கடல் கடந்து உலகம் முழுசும் பார்க்கக்கூடிய நிலைமையில் தான் உங்கள் ஊடகம் இருக்குது ஊடக சக்தியை நாங்கள் உணர்கிறோம் ஊடகத்தை நாங்கள்லாம் ரொம்ப மதிக்கிறோம் இப்போ ஊடகத்தில் ஒரு செய்தி வருதுங்கிறது எங்கேயாவது ஒரு சின்ன நெருக்கடி ஏற்பட்டால் கூட அது ஒரு சுமூகமான தீர்வு உண்டாக்குறதுக்கு ஒரு நல்ல செய்தியாக வெளியிட்டால் நல்லதாக இருக்குங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து அது மேலும் மேலும் பெருசுப்படுத்துகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஊடகத்தில் ஒரு செய்தி சொல்லி ஒரு கேள்வி கேட்குறாங்க இப்போ எங்கள் சமூக ஊடக பறவை சில செய்தி வருதுன்னா தெரிஞ்சால் தெரியாமல ஒரு செய்தி போடுறாங்க அதை எடுத்து பெருசாக்கி செய்தி வருதுன்னா ரொம்ப மனது கஷ்டமாக இருக்குது மனசு வழி இருக்குது இப்போ யாரை பற்றி போட்டாலும் சரி உங்களை பற்றியோ ஒரு நிறுவனத்தை பற்றியோ ஒரு தனிநபரை பற்றி ஒரு செய்தி போடுறதுங்கிறது அது அவங்களை கொலை செய்கிற மாதிரி ஏன்னா அவ்வளோ செய்தி பரவுது இப்போ என்ன கூட நேரத்துக்கு பயந்து ஓடனா ஐயா வந்து ஐம்பது தொகுதியெல்லாம் வெற்றி பெற்றார் பெருவோன்னு சொன்னார் ஜி கே மணி இடையில இரநூத்தி முப்பது நாலு தொகுதியிலும் வேலை செய்வேன் சொல்கிறேன்னா ஒரு சின்ன சே எழுநூத்தி முப்பது நாலு தொகுதி கட்சி இருக்குது பண்ண போகிறோம் அது சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது அது ஜி கே மணி இப்படிலாம் சொல்கிறான் அப்படிங்கிறது இல்லை இது செய்தி போகுது அது சொல்கிறது ஒன்றும் தவறு இல்லை இடையில் ஏதாவது சொல்கிறதுனால என்ன தவறு இருக்குது நான் அவங்கள ரொம்ப அன்பாகவும் பணியாகவும் கேட்டுக்கிறது வலிமையான ஊடகங்கிறதுனால தான் இது நான் ஜனநாயகத்தில் நான்காவது தூண்னு சொல்கிறாங்க இப்படி சக்தி மிக்க ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூணாக இருக்கிற ஊடக நண்பர்கள் ஒரு சுமூகமான தீர்வுக்கு நல்ல ஆக்கப்பூர்வமான செய்திகளை தான் என்னுடைய அன்பான வேண்டுகோள் ரொம்ப பெருசுப்படுத்திட்டு இருக்கிறாங்க எனக்கு என்ன நம்பிக்கை இருக்குதுன்னா இது ஒரு குடும்ப பாசத்தோடு இருக்கிற கட்சி மிக விரைவில் ஒரு சுமூகமான தீர்வு வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நான் தீவிரமாக முயற்சி இருக்கிறோம் தீவிரமாக முயற்சி எடுக்கிறேன் எனக்கு நம்பிக்கை இருக்குது ஏன்னா தேர்தல் வரப்போகுது இது வேறு யாரும் இல்லை இருவரும் ஒன்றா சந்திப்பாங்க பேசுவாங்க அந்த செய்தி இன்றைக்கி பார்க்க தான் போகிறீங்க ஐயா நீங்கள் நீங்கள் சொல்கிற கருத்து தான் ஊடகங்கள் வந்து பிரதிபலிக்கிறது அதுபோல் இப்போ வந்து இந்த என்ற பதவிக்கு வந்து பெரிய இழுபறி நீடித்து வருது தலைபரிய தலைவராக அவர் நீடிக்கிறாரா இல்லையா இல்லை நேற்று மாவட்ட செயலாளர்கள் மாவட்ட தலைவர்கள் வந்து நிறைய பேர் வராமல் இருந்திருக்காங்க இது யார் வந்து ஐயாவை புறக்கணிக்கிறதா எடுத்துக்கலாமா இதை இது உட்கட்சி பிரச்சனை உட்கட்சி பிரச்சனையை பொது வெளியில் ஊடகங்கன்னு ஒரு செய்தியாக என்னை வரைக்கும் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன் இது ஒரு நல்ல தீர்வு ஏற்படுகிற நான் முயற்சிக்கணுமா தவிர இதை அப்படி சொல்லி இதை மேலும் மேலும் பெருசு பண்ணக்கூடாது பெருசு பண்ணுறது நல்லதாக இருக்காதுங்கிறது என்னுடைய கருத்து எப்படி இருக்குதுன்னு ந நல்லா தீர்வு வரும் சுமமான தீர்வு அது விரைவில் வர அந்த நம்பிக்கையோடு இருப்பேன் நீங்களும் அந்த நம்பிக்கையோடு பாருங்கள் இந்த கருத்து மோதலுக்கு நீங்கள் தான் மெயின் காரணமாக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இப்போ இவர் கேட்குறத சொல்கிறேன் ஒரு விசம் இருக்குதில்ல அதை கொண்டு வந்து அவர் கையில் கொடுங்க இல்லைன்னா ஒரு கத்தியில் குத்து கொடுங்க அவர் என்னை குத்தி கொலை பண்ணுறான் இது எவ்வளோ மோசமான கேள்வி எப்படிலாம் நீங்கள் கேட்குறீங்க எப்படி இதெல்லாம் அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன உயிருக்கு கூட கெடுதல் நினைக்க நினைக்கிறோம் நினைக்கிறேன் நாற்பத்தஞ்சி வருஷமாக அங்கே இருக்கிறேன் எப்படி உங்களுக்கு கேட்குறதுக்கு மனது வருது நீங்கள் நாற்பத்தஞ்சி வருஷத்தில் எங்கள் கட்சி சாதாரண தொண்டல்லேருந்து எங்கள் கட்சியாரங்களேருந்து அல்லது எங்கள் கட்சிக்கு அப்பாற்பட்டவங்களும் ஊடகத்துலேருந்து ஜிகே மணி அப்படி தவறு பண்ணுவானா ஐயக்கு நான் என்றைக்காவது ஒரு கேள்விக்கு யாரையாவது மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள் நீங்கள் இந்த கேள்வி கேட்குறீங்களே உங்கள் மனசாட்சியை தொட்டு ஜிகே மணி இப்படி செய்வானா அப்படி பேசுவானா நினச்சி பாருங்கள் அப்படி கேட்பண்ணா நான் அப்படி செய்வேணா அப்படி சரி அப்படி இல்லை நீங்கள் நினைக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னால் நான் பாட்டாளி மக்கள் கட்சியில் வன்னீர் சுதந்திரத்தன வரிசை சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லையே இல்லையா கடந்த காலம் எம்ஜிஆர் காலத்திலேருந்து கலைஞர் காலத்திலேருந்து புரட்சித் தலைவர் காலத்திலேருந்து மற்றவங்க காலத்தில் எப்படிப்பட்ட வாய்ப்புகளில் என்னென்ன வாய்ப்புகளாக வந்துச்சுன்னு சொல்லக்கூடாது அதெல்லாம் ஏன் அங்கே இருக்கிறேன் இல்லைங்களா இருக்கா கட்டாயம் மிக விரைவில் சந்திப்பாங்கிற நம்பிக்கையோடு இருக்குது அதுக்கு தீவிரமான முயற்சியில் இறங்கிட்டு இருக்கிறோம் ஆனால் இதுக்கு காரணங்களை சொல்ல தயவு செய்து உன்னை ரொம்ப மன்றாடி கேட்டுக்கிறேன் இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தாது இந்த செய்தி வெளியில் நல்லது இல்லைங்களா அப்படி போய் செய்வேனா உங்களுக்கு மனசாட்சி இருக்குதா சொல்லுங்க பார்க்கலாம் என்ன பொது வழியில் பார்வை எங்கே பார்வை இருக்குது உங்கள் மாதிரி சொல்றது யாராவது ஒரு செய்தி போட்டு பெருசாக இருக்குறாங்க இல்லைங்களா அது நல்லா இல்லை வந்து சின்ன ஒரு சந்திக்கணும்னு சொல்லி நானும் நேற்று இரவு முழுசா ஐயாக்கிட்ட பேசிருக்கிறேன் நேற்றுக்கு அவர்கிட்டையும் பேசுகிறேன் இன்றைக்கும் பேசியிருக்கிறேன் நல்ல நம்பிக்கையோடு இருக்குதுங்கிற எனக்கு தீவிரமாக முயற்சியில் இருக்கிறேன் உண்டான முயற்சி நீங்களும் ஆக்கப்பூர்வமாக அது ஒரு சுமூகமான தீர்வு வர்றதுக்கு ஆதரவாக இருக்கணும் உங்களை பணிவாக கேட்டுக்கிறேன் ஐயா ரெண்டு பேருக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை தேர்தல் வரும் போகும் தேர்தல் வரும் போகும் வெற்றியின் தோல்வி மாறி மாறி வரும் ஒரு கட்சி தேர்தலுக்காக தான் பண்ணுறாங்க தேர்தலுக்காக பேசுகிறாங்களோ எந்த வகையிலும் ஏற்றுக்க முடியாது கட்சிக்கும் மாநில கட்சிக்கும் கட்சிக்கும் வந்து கூட்டணி அமைப்பதில் சிக்கல் இருக்கு அதில் வந்து ரெண்டு பேருக்கும் முரண்பாடு இருக்கு இல்லை இல்லை அந்த மாதிரி இல்லை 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 கூட்டணும் பேசி சரியாக பேசி தானே முடிவு பண்ணுவாங்க ஒரு முடிவு பண்ணாமல் பேசாமல் முடிவு எடுக்க முடியாது இல்லை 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 இப்போ நான் ஒன்று மட்டும் உறுதியாக சொல்கிறேன் ஒன்று உறுதியாக சொல்கிறேன் தேர்தல் நெருங்குறதுக்கு முன்னால் சந்தித்து பேசுவாங்க நல்ல கூட்டணி அமைப்பாங்க பாமக இடம்பெற கூட்டணி தான் தேர்தல் வெற்றி பெறுங்கிற பழைய நிலைமை மீண்டும் பாட்டாளி மக்கள் வச்சு உருவாக்கி காட்டும் அந்த நம்பிக்கையை முன்னெடுத்து நாங்கள் மனசாட்சியோடு செய்வோம் நான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மணியை வரைக்கும் உண்மையாக இருப்பேன் மனசாட்சியோடு செயல்படுவோம் பாமக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைகிறதுக்கான மூன்றாவது அணி உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் எந்த அணி எப்படி உருவாகுதுன்னு இப்போ ஆரோடம் அப்படிலாம் சொல்ல முடியாது தேர்தல் வரும் முழுதான் கூட்டணி பேசுவோம் அப்போதான் தெ உங்களுக்கு தெரியாமல் அதான் சொல்லிகிட்டு இருக்காரு நான் வந்து இப்போ பெரிய லெவலில் வந்து இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை நாங்கள் வந்து வ வள வளர்த்தெடுப்போம் ஆட்சியை கட்ட இல்லாமத்துவோம் அப்படின்னு பேசிகிட்டு இப்போ எங்கள் கட்சியில் இருக்கிற எல்லாரும் எங்கள் கட்சி ஒரு வலிமையான அதிகாரத்துக்கு போகணுன்னு தான் நினைப்போம் அதுதானே இயல்பு அதுக்காக தானே பாடுபடுறோம் அதில் ஒன்று மாற்றம் இருக்க முடியாதில்லை நன்றி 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 சார் நன்றி நன்றி சார் Thank you.